வேலை எங்க அத்தையா இருக்குமா?
ஆ மொத்தடா.
ஏங்க எங்க அத்தை பேர் தான் இளவரசிங்க.
ஆமா
நோ நோ நோ, எங்க ஆயாவை தான் இருக்கும்.
அவ செத்து விடுவாடா போடா.
மகனே, யார் அது?
இதே நாட்டை சார்ந்தவள், ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய அரண்மனையிலே வேலைக்காரியாக இருக்கிறாளே கண்ணகி, அவள்தான் காதலிக்கிறேன்.
ஐயா ஐயா ஓடு.
ஏய், அறிவு இருக்கா உனக்கு? புத்தி இருக்கா உனக்கு?
அப்பா,
படிச்சவனாடி எங்கடா போச்சு அறிவு?
நம்ம தகுதி என்ன தர தரேன்னா ஒரு நாட்டு மன்னர் பரம்பரை, நீ ஒரு இளவரசு, நம்ம கிட்ட மாசமா நான் கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒரு வேலைக்காரி கல்யாணம் பண்ணத்தா இது வேலைக்காவாத,
நம்ம மானம் போச்சு, மரியாதை போச்சு, மானம் போச்சு.
வேலைக்காவாது.
டேய், நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
அதானே
போயும் போயும் வேலைக்காரியாட காதலிக்கிற வேலைக்காரி
அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்ல.
அப்பா, வேலைக்காரியாக இருந்தாலும் அவளும் ஒரு பெண் தானே.
அவளாடா எனக்கு மருமகளை வரத்து. டேய், எதையும் பேசாத, எதையும் பேசவே கூடாது.
ஏய் என்னடா பேசுற?
இந்த அதானே
ஆசனம் கட்டணும் ஐயா, அதுலயே வச்ச வாயங்க கட்டியா
ஏன் போய் வைக்கணும் வாய?
கேள்வி போய்.
நிறுத்தணும் அப்படியே. ஒண்ணு வர தெரியல உனக்கு.
காதலுக்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஜாதி மதம் இதுக்கெல்லாம் தேவையில்லை அம்மா.
ஏங்க நீ பாக்காத இருக்கலாம், நாங்க பாப்போங்க.
எனக்கு மனதுக்கு பிடித்திருக்கிறது.
இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காதுடா.
என்னடா உண்டா? உனக்கு எப்படி ஆளு எவ்வளவு அழகா இருக்கிற? உனக்கு நாங்க உனக்காக எத்தனை நாள் இளவரசி காத்துக்கிறோம். போயுமா கத்திக்கிட்டு பாவாடை கிடையாது, மாத்தி கட்டி ஒரு புடவை கிடையாது, ஒரு வேலை கட்ட.
ஐயா ஐயா ஐயா,
அழகை பார்த்து வருவதல்ல காதல், மனத்தை பார்த்து வருவது.
டேய் நிறுத்துடா வார்த்தையே.
என்ன சொன்னாலும் நடக்காதுங்க,
அவளுக்கு நமக்கு ஒத்துட்டு வருமாடா.
தெரியாது.
இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காது, நடக்க விட மாட்டேன்.
தாழ்மையாக கேட்கிறேன், உங்கள் காதல் வந்து
அவளை மறந்து விடு. டேய், எவ்வளவு நேரம் கெஞ்சினாலும் சரி, இந்த திருமணத்திற்கு நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்,
டேய்
அப்பா, திருமணத்திற்கு சம்மதம் இல்லையா?
சம்மதிக்க மாட்டேன்.
அப்படியானால் தேவையில்லையே, போகட்டும் இந்த உயிர்.
ஓடா.
அவள் இல்லை என்றால் நான் இறந்து விடுகிறேன்.
வர்ற.
சின்ன பிள்ளை இல்ல, தாய் தந்தைங்க இந்த அரண்மனைக்கு இருக்கின்ற ஒரே வாரிசு நான் இருக்குது அவரு,
மன்னா வாழ பொறுத்த அவரு,
ஆமா
வாழ்க்கை நடத்த போறது அவரு. நம்ம ஏன் குறுக்க
நிக்கணும்.
ஐயா, உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை ஐயா. கோவமா ரெண்டு ஒரு வார்த்தை பேசி அவரு எதனா பண்ணிட்டாங்க, கடைசி நேரத்துல கொல்லி போறதுக்காவது ஒரு பிள்ளை வேணும் ஐயா. நடத்தது நடந்து போச்சு, நடக்காத ஆட்டோல போச்சு.
நீ எதடா போற?
நான் காலைல வேலையில போறேன், கொடுங்க.
அதான்
என்னங்க அவன் விருப்பம் போல விட்டுடுங்க, வாழ்க்கை அவன் கையிலங்க.
ஆமாங்க, வச்சுக்கிட்டு குடும்பம் பார்த்தா அவரு விடு.
ஆமாங்க
வளர்த்தா பாடுறா புள்ளிய, புள்ளிய வளர்த்தா பாடுறா.
இருக்கட்டுங்க, விடுங்க.
பேசாத பேசாதிரி.
முன்னேறி சரி இருந்தா தானே பின்னேறி சரியா இருக்கும்.
ஏண்டா ஏன் இங்க வந்துடுற முதல்ல நீ
ஆட்டக்காரி ஓலாத்துக்கு இருந்தா புள்ளிங்க தான் ஓலாத்துக்கு கிடக்கும். பாக்குறேன்னா சொல்லுவாங்க, எந்த செவடியா புள்ளைய வளர்த்தாலே சொல்ல மாட்டாங்க.
சரி, எப்படியோ ஏய் விடுங்கடா விடுங்கடா.
சரி விடுங்க.
எப்படியோ ஒண்ணு, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, அவன் சௌகரியம் வச்சுக்கிட்டு வாழ போறவன் அவன்.
ஆமா அப்படியே விட்டுரு.
சரிடா, திருமணத்துக்கு சம்மதம்.
அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
நீ போயிட்டு ஓய்வு
மனக்குறத்துல இருங்க ஐயா, மனக்குறத்துல இருங்க.
போ போப்பா போப்பா. டேய், சொன்னானே கண்ணகி வீடு உனக்கு தெரியுமா?
ஐயா, கண்ணகி வீடு எனக்கு தெரியுங்க.
சரி வாங்க.
வா வா.
வாடா.
இன்றைய நாள் மிக சிறப்போடு திருமண நாள் காணும் அப்பு ரம்யா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடகம்.
எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே. வரட்டும் பார்க்கலாம். வருவார் வருவார் என்று வழிமலை விடிவாக்கி காத்துக் கொண்டிருக்கிறேன்.
கதிரவா கதிரவா என்று எவ்வளவாக பட்டது துணியா தொழுத்து கொண்டே இருக்கிறது. அத்தா என் ஆசை மணாலா.
இந்த இனிவழியிலே நமது
ஏழல குயிலே எழமலவையிலே அலல பாரு அண்ணனி குயிலே வடத வாட குருத்தேகமானே வந்தினி நானே தானே வடத வாட குருத்தேகமானே வந்தினி நானே தானே.
எங்கடா எவ்வளவு தூரம் இருக்கு?
எங்க கிட்ட வந்துங்க, கண்ணகி வீடு பக்கத்து தெருதான்.
மட்டுமா? அப்படியா?
வா
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரிசை
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல
பல்வரிசை.
பட்டு குண்டா பெண்ணரசி விட்டது ஏண்டி என் மனசு எம்மாங்க பாட்டு பாடுச்சு கும்மனை போத்தி குழு செம்மாங்க பாட்டு பாடுச்சு கும்மனை போத்தி குழு காணக்குடிலே விளையாடும் மயிலே மேடையிருந்து பாட்டு பாடு ஒன்னை எண்ணி கண்ணு வச்சு ஒண்ணு வீடாம
ஏழேலங்குயிலே ஏலமல மயிலே லலலலலலலா.
ஈர சவுறு மாரி வீரான் பாருங்க.
கால் சிலிப்பாயிடுச்சு. கால்
பார்த்து வரது கிடையாது.
எங்கதான் இருக்குது அந்த வீடு?
ஏங்க இதாங்க கண்ணகி வீடு. ஐயோ கண்ணகி வீடு பூட்டுக்குதே.
எங்க போயிருப்பா?
ஒருவேளை அங்க போயிருப்பாளா?
அங்கதான் போயிருப்பா.
ஆஹா இங்கதான் போயிருப்பா.
போயிருப்பா.
அங்கதான் போயிருப்பா. இங்கதான் போய்
ஏய்
கேடா.
எங்கதான் போயிருக்கான்னு காட்டுறோம்.
கன்னிவனம் ஓடுது பாரு எந்த மனம்.
ஓடிவி பாரி தேகமெங்கோ ஒங்களைத்தான் கண்டு போட்டா நெஞ்சுக்குள் ஏனோ பாசமோ ஊரென்ன உலகம் என்ன நான் சேர்ந்தா போதுங்க போ ஊரென்ன உலகம் என்ன நான் சேர்ந்தா போதுங்க போ நேரம் இருக்கு நல்ல யோகம் இருக்கு மழை முடிக்க நல்ல காலம் இருக்கு சிங்கத்தோரு கொண்டைக்கோரு ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருப்போம்.
ஏழேல குயிலே ஏலமல மயிலே லலலலலலலலலலல லலலலலலலா. எதிந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து.
பல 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 சபா சபா சபா.
அருமை அருமை.
கலிங்க டான்ஸ்.
மன்னா மகாராணியம்மா தளபதியாரை ஒரு வார்த்தை உரைத்திருந்தா உங்களை தேடி நான் வந்திருப்பேன்.
ஆமாமா. ஆஹா, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ வரக்கூடாதுமா.
ஏன்
ஊர்ல சீரியல் செட்டு போட்டு ரேடியோ கட்டாங்கன்னா உடனே பைத்துக்கிட்டு குண்டான தூக்கிட்டு கிளம்பிடுவோம்.
சோறு போடுமா?
ஏய் நம்மாரா
இந்த ஏழை கண்ணு கூட குடித்து நாடி வந்திருக்கிறாங்க.
வர வச்சியே வர வச்சியே.
என்னதான் காரணம் அன்பு?
மா மா ஆமா ஆமா அம்மா டான்ஸ்
இப்பூவே என் மருமக பத்தியடா மகாலட்சுமி போல இருக்க பாரு.
மகாலட்சுமி
சூப்பரா ஆடுறமா.
மருமகளா?
ஆமா ஆமா.
அப்படி என்றால் உண்மை அத்தனை மகன் உரைத்து விட்டாரா?
சொல்லிட்டா சொல்லிட்டா சொல்லிட்டா. அனாத நாய, பிச்சைக்கார நாய, எங்கிருந்தோ ஓடி வந்த வேலை கொடுன்னு கேட்ட வேலை கொடுத்த.
வேலைக்கார நாயே. அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி கிடையாது.
ஏய்,
எங்க வீட்டு மாப்பிள்ளை கேக்குதாடி மாப்பிள்ளை.
எங்க குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம், எனக்கு உனக்கு ஒத்துட்டு வருமாடி? பிச்சைக்கார நாய, அனாத நாய. ஏய், காதுல வரலாமா? காதுல வரலாமா உனக்கு? அவனை மறந்து விடு, மறந்து விடு அவனை.
மன்னா, மன்னா, உங்களுடைய மகனை நான் மறக்க வேண்டுமா?
உண்மைதான்,
இறந்து விடு கண்ணகி என்று ஒரு வார்த்தை உரைத்தால் நான் இறந்து விடுவேன். அவரை மறக்க என்னால் முடியாது.
மறக்க
ஏனென்றா நாங்க இருவரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம். அவரோடு தான் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதில் நான் மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருக்கிறேன்.
கோட்டை கட்டிட்ட, அதனால மறக்க முடியாது.
முடியாது முடியாது.
முடியாதா? தத்துக்குமா இது முறையாகுமா?
தகுமாகிது முறையாகுமாம்,
தகுமா இது
தகுமாகிது முறையாகுமாம்.
எனக்கு வாய்த்தாய் வாதனுக்கு சாதித்தாய்,
இது எனக்கு பாதித்தாய், வாது எனக்கு சாதித்தாய்.
வாய்த்தாய் வாதனுக்கு சாதித்தாய். அது என்ன முன்பே கடந்து போவாய்.
ஐயா போங்க. ஓ டிக்கெட் அவளை அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் ஆயிட்டாங்க.
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம். வேட்டையாடும் மானானேன், வித்தை காட்டும் பொருளானேன். யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம். அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ?
மடியில் விஷமும் கையில் வாழும் போட்டும் மடியில் விஷமும்.
எவருண்டு யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
மன்னா, அவரை என்னால் மறக்க முடியாது, மறக்க முடியாது.
மறக்க
கால் மேல படியா, கால் மேல படியா.
காலை ஓடி.
யாருட்டு மாப்பிள்ளை கேக்குது உனக்கு? யாருட்டு மாப்பிள்ளை?
காதலிக்கிறது கூட ஒரு தகுதி தரா தரேன்.
அதானே
இளவரசர் கேக்குறா உனக்கு காதலிக்கா? விரலுக்கு அந்த வீக்கம் வாங்கி யார காதலிக்கிறேன்னு தெரிஞ்சு காதலிக்கணும்.
அதானே.
காதல் வருதா? காதல்
காதல் என்பது உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஜாதி மத பணம் என்று வருவது காதல்.
பார்த்து தாண்டி வரணும்.
உள்ளத்தால் வருவது காதல். கண்டவுடனே காதல், கொண்டவுடனே மோகம் என்று வந்த காதல் எங்க காதல் அல்ல.
ஆமா, எங்க வீட்டு மாப்பிள்ளை கேக்குதா?
எப்படி வந்தது?
எங்களுடைய காதல் தெய்வீக காதல்.
ஆமா ஆமா.
அன்று எப்படி கோவலனுக்காக கண்ணகி காத்திருந்தாலோ அதே போல் இந்த கனகபுரி நாட்டில் உங்களுடைய மகன் கதிரவனுக்காக இந்த கண்ணகி என்று காத்திருப்பாள் என்று
ஏய், ஏழை பணக்காரன் பார்த்து தாண்டி வரணும் காதல். நம்ம ஏழ்மையான குடும்பமாச்சே, ஒரு நாட்டு இளவரசரை காத்திருக்கிறவே, இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு யோசனை பண்ணி காத்திருக்கணும். நம்ம யானை ஏழ்மையான குடும்பமாச்சே, இளவரசரே ஒரு நாட்டு பணக்காராச்சே, அவரை கல்யாணம் பண்ணிக்கணும் சந்தோஷமா போய் வாழலாம் அப்படின்னு
அதானே அதானே.
ஐயா ஐயா குழந்தை, ஐயா ஐயா குழந்தை, நான் கொள்ளா பார்த்து பயந்த கதையா?
மாப்பிள்ளைய மயக்கிட்டான், மாப்பிள்ளைய மயக்கிட்டான். லகலகா கூட்டம் ராந்திர ஆடும் ஓடு.
என்னடி என்னடி கதையை விட்டுங்கிற? டேய் யார் உக்காடா உக்கா.
ஏக்கா பாண்டிச்சேரியில் இருக்கிற பெரிய கம்பெனி இருக்கிற நீ சொல்லு சித்தி.
டேய் சும்மா இங்க. டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகன் இருக்கேன்டா.
கரியாப்புல கொத்தாட்டிக்குதே.
ஆமாண்டா, இந்த பாய்க்கு ஒரு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இவளை பொண்ணா நினைச்சு வளர்த்தனே, வளர்த்துக்கிறேன் குளத்துல கழுவா இப்படி பண்ணிட்டடா.
ஆமா, இப்படி பண்ணிட்டாலமா அனாதியா வந்தா உன் நகையெல்லாம் போட்டு அழகு பாத்தியமா?
நீங்க நடக்க முடியுமாடா? டேய் என்ன போட்டு அழகு பார்த்தேனடா, கடைசியில் இப்படி பண்ணிட்டடா.
ரெண்டை வீட்டுக்கு ரெண்டை வந்துட்டாலமா?
அத்தை,
டேய் சொல்லாதீங்க.
ஏய் சொல்லாத, உங்க அம்மா அத்தைன்னு சொல்லாத நீ.
யாருக்கு யாருக்கு அத்தை?
வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை,
ஐயோ
ஆமா ஆமா.
இந்த அழகு என்பது வயது உள்ளவரை. ஆனா ஒருவர் மீது அன்பு வைத்து விட்டால் உயிர் உள்ளவரை அவர்களே நினைத்துக் கொண்டிருப்பார்கள்.
எப்படி நினைப்பாவோ?
அதுபோல் எப்பொழுது உங்களுடைய மகனை நான் பார்த்தேனோ அவர்களை பார்த்தானோ வாழ்ந்தால் நாங்கள் இருவரும் சந்தோஷமா வாழ வேண்டும் என்று அவருக்காக என் உள்ளத்தில் கோவிலே கட்டி வைத்திருக்கிறேன்.
ஏய் மத்த என்ன கோயில் கட்டி வச்சுட்டு கும்பாபிஷேகம் பண்ணிக்கிட்டு பேசிக்கிறா உனக்கு அத்த மாப்பிள்ளை ஏன்னா பிச்சைக்கார பைத்தியக்காரன் இருப்பான், அவனை போய் காதலிக்கணும்.
கேட்டா நல்லா கேட்டா. டேய் வேலைக்காரனுக்கா?
உங்க அம்மா ஒரு நேரத்துல பூ வித்துங்க அந்த நேரத்துக்கு உங்க அம்மா செத்துட்டு போய் உனக்கு பொண்ணு பொண்ணா வளர்த்தாங்க. அந்த மாதிரி வீட்டுல இருந்து துராக செய்யலாமா? மாரியா துராக செய்யலாமா? போய் செத்து போய் ஏன் இந்த ஜென்மத்தை வச்சுக்கிறா?
நான் எதற்காக சாக வேண்டும்?
ஏய், யாரு
மானமா இருந்தா நீ சாவு.
ஏய்
யார்
சாவு
யார் சாவது?
மன்னா, மன்னா, கனகபுரி நாட்டு மன்னர் சிம்மாசனத்தில் அமர்ந்து செங்கோலை பிடித்து நீதி நெறி தவறாமல் அரசாட்சி புரியக்கூடிய மன்னர் நீங்கள்.
நம்ம வீட்டு பிள்ளைய மயக்கிட்டு இருக்கிறாமா?
அப்படி இருக்கின்ற பொழுது எங்க காதலை பிரிப்பது முறைதானா?
ஏய், காதலு காதல பொல்லாத காதலு.
நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது தெரியுமா?
என்னடி நிலைமை?
இந்த குடும்ப வாழ்க்கையை
நான் நேற்று நந்த போலதான் நந்துச்சா.
டேய்
நேற்று சத்தியமா சொல்ற போல இருக்கும் ரூம்ல அவனுக்கும் இவளும் போனாங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு.
அட
ஏய்,
அப்படியே நினைச்சேன் நானு.
பாவி,
யார் சொல்லல?
ஏம்மா
யார் சொல்லல? யார் சொல்லல?
ரூமுக்கு போனாங்களே, ரூமுக்கு போனாங்களே, சொல்லணுமா இல்லையா வந்து?
ஏய் நான் சொல்லியிருப்பேன்.
ஏன் என்ன
இளவரசி என்ன சொன்னா தெரியுமா? ஏய் இந்த விஷயத்துக்கு எங்க அப்பா கிட்ட அம்மாட்ட நீ சொன்னா நான் வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு சொன்னாரு.
அவரு ஒண்ணு மிரட்டல, பக்கத்து ரூம் இவன் தான் போட்டுக்கிறான்,
கீழே சொன்னாவா?
ஏய் நான் ஏன்டா போட போறேன்?
பக்கத்துல ரூம் இவன் தான் போட்டுக்கிறான்.
ஏய் நான் ஏன்டா போட போறேன்? எனக்கு இருக்கிற வீடு வசதி.
வேலையே போனாலும் பரவாயில்ல, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. மன்னரான வந்து சொல்லி இருக்கணும்.
ஏய் சொல்லி என்ன கையால வெட்டுன்னு சொல்லிட்டாடா. உயிர் பத்தி என்ன பண்றான்?
சாவு.
என்ன பண்ண?
என்கிட்ட சொல்லிருக்கூடாதா பாவி, என்கிட்ட சொல்லிருக்கூடாதாடா.
ஆனா உன் பிள்ளை உசாரா தான் இருக்கிறான், எப்படியோ லோட் ஆகிட்டு இருக்கிறான் பாரு.
டேய் லூசுடா அவன், லூசுடா.
உங்க வீட்டுக்காரர் எப்படி லோட் ஆத்தினாரு அதே மாதிரி ஏத்திட்டு இருக்கிறான் பாரு.
ஏய், இப்படி நடந்த பிறகு நீ போட்ட நகையெல்லாம் கேட்டு வாங்கு.
ஆமாண்டா அவன். திருப்படாதீங்க, திருப்படாதீங்க.
கேட்டு ஏய் கேட்டு ஏய் கேட்டு யார் அத்தை?
அத்தை, நான் உங்க மருமக அத்தை.
யாருக்கு யார் அத்தை?
பூவாட கரையத்தா புறப்பட்டால மாறியத்தா.
நான் கட்டிய கழுத்தை சுத்தல கழுத்தை ஏட்டு போடி
Gap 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 gap
என்னோட போற சோப்பு, என்னோட போற சோப்பு, நீ பேசு.
ஆப்பு
கனவாக வந்த
உறவு
கலைந்து போனதம்மா.
உள்ள லோடு ஆக்கிட்டு இருக்கிறான். நீ எப்படி அம்மா லோடு ஆக்கணும் அதே மாதிரி
நெஞ்சம் ஆம்.
ஒரு நல்லவரா போட கூடாதா?
சோதனை தீரவில்லை,
சொல்லி அழ யாரும் இல்லை,
முன்ன பின்ன அழுததில்லை.
சொல்லித்தரையா
சோதனை தீரவில்லை, யாருமில்லை.
சொல்லி அழ யாரும் முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தரையா. சொல்லுங்க சொல்லுங்க அடுத்து சொல்லுங்க, சொல்லி கொடுத்தவ புத்ததில்லை, பாட்டு முடித்தவ குட்டி கடுத்தா கொட்டு போத இங்க மிச்சமில்லை.
அஞ்சு வந்தா போய் கைக்குது. யாரு விட்டுட்டாங்க?
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாருமில்லை. முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாருமில்லை.
யாரு அம்மா வயிற்று காசு சரியா?
சொந்தம் இங்கே யாரோ யாரோ, அந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ. யாரோ யாரோ சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
ஐயா மாமா மாமா
யாரோ சொந்தம் யாரோ, யாரோ யார் அறிவாரோ.
ரோஜா பூவே எங்கே எங்கே ராஜா மாது
இங்கே எங்கே ரோசா பூவே எங்கே எங்கே அது ரோசா மாறி ஆடும் அங்கே.
ரோஜா பூவே எங்கே எங்கே ராஜா மாது ஆடும் மஞ்சள் புது சத்து போடு வான் பூமுடிக்கு வாழ்க வான் பாச ஒரு வேஷம் தானே நம்பியாதால் மோசம் தான் அந்த வனம் ஒன்றிருந்து வீடு கட்டி தண்ணி கொண்டு வந்து காத்திருக்கும். அந்த வனத்தில ஜீவனதில் ஒன்று வந்து கலப்பத பார்த்து.
தலை மேலே வைங்க.
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
தளபதியாரே பாருங்கள்.
என்ன?
கைத்த புடி, கைத்த புடி, கைத்த புடி, சாவ வச்சு போடு. அந்த மாதிரி கைத்த புடிமா.
கட்ட கிட்ட தெரியல உனக்கு.
ஏய் சொறி போடு அப்படியே.
என்ன
வாய் மூடு போதும்.
ஓ கை சாவல அந்த மாதிரி புடிமான்னு நான்.
சுமாரு சுமாருங்க. தளபதியாரே, இந்த கொடியவளை விட்டு வைக்கவே கூடாது.
மன்னா, ஆகையால்
இனி நாட்டில் இருக்கக்கூடாது.
செய்ய வேண்டும்.
என்ன செய்யணும்?
இவனே ஒரு துப்பாக்கு, இவங்க
செய்து முடித்து விட்டு வாருங்கள்.
இவ்வளவுதானே செய்து முடிக்க புறப்படு.
தளபதியாரே, என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி
ஆமா,
சொன்ன மாதிரி
வேலை கச்சிதமா செய்து முடிச்சு வந்து பின்னாடி வந்து பாரு.
நீ வந்து பாக்குற பாக்குறப்போ
நான் போய் முன்ன பாக்குறேன்.
ஐயா ஐயா
இவன் என்ன பண்ணுகிறானோ?
ஐயா, பொறுமையா குணமென்று தருமர் போல இப்படி மௌனமாக இருக்கின்றாயே. இந்த ஏழைக்கு யார் இருக்கிறார்கள்? யாரும் இல்லாத திக்கற்ற பாவி அனைவருமே சாட்டிக் கொண்டு வேட்டையாடுகிறார்களே. அடிக்க வேண்டாம் என்று ஒரு வார்த்தை நீங்கள் உரைக்க கூடாதா?
கண்ணகி,
உலகத்தில் பெண்ணாக பிறப்பதே பாவம்
சொல்லுவாங்க.
நான் பிறந்தது பாவம்.
அப்படி பெண்ணாக பிறந்து விட்டால் தாய் தந்தை இல்லாமல்
இந்த உலகத்தில் வளர வேண்டும் என்றால் அது மிக மிக கடினம் என்று சொல்லுவாங்க.
எப்படியோ பிறந்தாய்.
பிறந்த உடனே தாய் தந்தை இழந்து விட்டாய்.
தாய் தந்தை இழந்து அனாதாக இருந்த உனக்கு
ஆதரவு கொடுத்தது இந்த மன்னர் குடும்பம்.
ஆதரவு கொடுத்து இந்த மன்னர் குடும்பமே
இன்று உன்னை அடி அடி என்று அடித்து
இப்படி வீதியில் விட்டு விட்டு செல்கிறார்.
இருக்கிறார்கள். இது எந்த விதத்தில் முறையா?
முறையா? இது நீதியா? இது தர்மமா?
தடுத்து நிறுத்திருப்பேன்.
தட்டி கேட்டிருப்பேன் மன்னா,
தவறு செய்தது இருவர்
ஆனால் தண்டனை ஒருவருக்கு கொடுப்பதா
என்று கேட்கலாம் என்று பார்த்தால் என் பதவி பறிபோய்விடும்.
ஆகையால் தான்
பொறுமையா குணம் என்று ஓரமாக பார்த்து
கொண்டிருந்தேன். போகட்டும் விடு கண்ணகி.
தெரிந்தோ தெரியாமலோ
அறியாத வயசிலே
புரியாத மனதிலே காதல் தோன்றிவிட்டது.
அந்த காதலால்
இருவரும் மோகத்தில் ஈடுபட்டு
இப்போது 3 மாத கருவை வயிற்றில் சுமந்திருக்கிறாய்.
இதை புரியவில்லையே அவர்களுக்கு. அவங்க குடும்ப வாரிசுதாரனை சுமக்கிறேன்.
காதலை சேர்த்து வைக்கும் குடும்பங்கள் சில உண்டு,
கௌரவம் பார்த்து அந்தஸ்து பார்த்து
பிரித்து வைக்கும் குடும்பங்கள் பல உண்டு. ஆகையால் இப்போது கூட ஒண்ணு கெட்டு போகல.
உனக்கு துணையாக யாரும் இல்லை நினைக்காதே.
நான் இருக்கிறேம்மா.
அப்படியா?
ஆமா,
இந்த அனாதைக்கு அடைக்கலத்தை கொடுக்கின்றாயே, உங்களை நான் தெய்வமாக நினைக்கிறேன்.
என்ன மட்டும் நம்பு, உன்னை வாழ்க்கையில எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்த்துடுறேன்.
அது போதும் எனக்கு.
அப்படியா கண்ணகி?
ஆமா. என்ன
இந்த உலகத்தில்
நான் இதுவரை எந்த ஒரு பெண்ணையுமே ஏறெடுத்து பார்த்த நாள் கிடையாது.
அப்படியா?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன
பெண்கள் குலத்துக்கு
நான் ஒரு முன்னு மாதிரியாக
எந்த ஒரு பெண்ணை எடுத்து பார்த்தது.
கிடையாது
அப்பேற்பட்ட என் மனதுக்குள் பெண்ணை பார்த்தால் ஆசை வர வேண்டும்
என்ற எண்ணத்தை உருவாக்கியது அழகுதான்.
உன்னுடைய
புரியவில்லையே.
புரியலையா?
இல்லையே.
எப்போது உன்னை முதல் முதலில்
இந்த அரண்மனையில் நான் பார்த்தேனோ
அப்போது என் மனதை உன்னிடத்தில் நான் பறிக்கிறேன்.
தளபதி யாரு?
வாழ்ந்தால் உன்னாடு
இல்லாவிட்டால் இந்த மண்ணோடு என்று
என்ன காலம் பொல்லாத காலமா இருக்குதம்மா.
முடிவு செய்து உனக்காகவே காத்திருக்கிறேன்.
ஆகையால் இந்த காத்திருந்த தளபதியாரை இளவரசை கொண்டு
இந்த இப்படி ஏமாற்றுவது முறைதான்.
அட பாவி, ஒரு